சாரதம்மாவுக்கு அவங்க சின்ன பையனான வினய்னா ரொம்ப பிடிக்கும். பெரிய பையன் ரமேஷுக்கு கூட அவன் தம்பின்னா ரொம்பவே பிடிக்கும். வினய் எப்பவுமே வீட்ல அவனோட அம்மா அண்ணன் கூட ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இப்படி இருக்கிற வினய் ஒரு நாள், அம்மா ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும்ல, நான் என்ன கேட்டாலும் நீங்க செய்வீங்க தானே? இப்ப கூட முடியாதுன்னு சொல்லாம செய்யுங்கம்மா. என்னடா சொல்ற நீ? மறுபடியும் எங்களை ஆட்டம் காட்டுறியா நீ? இல்லம்மா, ரொம்ப சீரியஸா கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கேட்டத இல்லைன்னு சொல்லாம எனக்கு கொடுக்கணும். சரிடா குடுக்கறேன். முதல்ல அந்த விஷயம் என்னன்னு சொல்லு. அண்ணன் எங்கம்மா இருக்கிறான்? அவனை கூட கூப்பிடு அப்படின்னு சொல்றியா? அண்ணன் இல்ல, வயலுக்கு போயிருக்கான். அண்ணன் வீட்ல இல்லையா? இதுதான் நல்ல நேரம், இப்பவே விஷயத்த சொல்லிடுறேன். முதல்ல அந்த விஷயம் என்னன்னு வாய் திறந்து சொல்லுடா. சொல்றேன் சொல்றேன்னு சொல்ற, ஆனா சொல்லாம நீயே எதேதோ பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு, சொல்லுடா. அந்த வேலைய குறைக்கதாம்மா நான் இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கேன். நான் உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு கூட வேலைக்கு ஒரு ஆள் ஒத்தாசையா இருக்கலாம்ல. எப்பவுமே எனக்காக சமையல் செய்யற அவசியம் இருக்காது, துணி துவைக்கிற வேலையும் இருக்காது. ராமா கிருஷ்ணா அப்படின்னு சாமி கும்பிட்டுக்கிட்டு ஒரே இடத்துல உக்காந்துருக்கலாம். அப்போத்துல இருந்து இந்த விஷயத்த பத்தி தான் பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா? நீ ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டியா? நான் சொல்ல வந்த விஷயத்த நீயே சொல்லிட்டடா. இன்னும் நீங்க என்ன சின்ன பையனா பாக்குறீங்களாமா? இருபத்தஞ்சு வயசு தாண்டிருச்சு, இன்னும் நான் உங்களுக்கு சின்ன பையனாமா? எனக்கு கல்யாணம் செஞ்சிட்டீங்கன்னா உடனடியா உங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்றேன். நீங்க அந்த குழந்தை கூட விளையாடலாம். எப்படிமா இருக்கு என்னோட பிளான்? இது எல்லாமே உங்களுக்காக தாம்மா. அடபடவா, இன்னும் உனக்கு பொண்ணையே பாக்கல, அதுக்குள்ள குழந்தை வரைக்கும் போயிட்டியா? கொஞ்ச நாள் இருடா, இதுக்கெல்லாம் நானு ஒரு பொண்ணை பார்க்கணும்ல, கொஞ்ச நாள் சமாதானமா இரு. ஐயோ அம்மா, எனக்காக நீங்க எவ்வளோமா கஷ்டப்படுவீங்க. அதனாலதாம்மா உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாதுன்னு அதோ அந்த பக்கத்து வீட்ல ரூபா இருக்கால, அவளதாம்மா நான் விரும்புறேன். எனக்கு அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணி கொடுங்கம்மா. வினய் அப்படி சொன்ன உடனே சாரதாம்மா ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க பையன் சொன்ன விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னாங்க. அம்மா ஒத்துக்கங்கம்மா, ப்ளீஸ்மா. டேய், நீ என் முன்னாடி வந்து தைரியமா உன்னோட காதல் விஷயத்த சொல்லிட்ட. ஆனா உங்க அண்ணனை பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடா? அவன் எப்பவுமே உன்னை பத்தி தான் யோசிக்கிறான். வயல்ல போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யறான். அவனுக்கு கல்யாணம் பண்ணாம உனக்கு எப்படிடா கல்யாணம் பண்றது? அண்ணனுக்கும் ஒரு நல்ல பொண்ண பாக்கலாம்லம்மா. அண்ணனே உங்ககிட்ட வந்து எனக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க வைங்கன்னு சொல்லுவாரா? நீங்க தான் செஞ்சு வைக்கணும். பசங்க இன்னும் சின்ன பசங்களா? இப்படி திருஷ்டி பொம்மை மாதிரி எதுவுமே பேசாம இருந்தா எங்களையும் நீங்க புரிஞ்சுக்கணும்ல.
டேய் என்னடா, நான் உன் அம்மாடா, என்ன பார்த்து என்னடா பேசுற? சரிடா, உன் அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட உனக்கு கல்யாணம் செய்யறேன். ஐயோ அம்மா, எதுக்குமா எனக்கு ஒரு தடவை அண்ணனுக்கு ஒரு தடவை கல்யாணம் செய்றீங்க? ரெண்டு பேருக்கும் ஒரே முகூர்த்தத்துல ஒரே மேடையில கல்யாணம் செய்யுங்க, செலவும் மிச்சமாகும். இப்படி சின்ன பையன் சொன்னது கூட உண்மைதான்னு நம்பி சாரதம்மா தன்னோட பெரிய மகனுக்கு வனஜா அப்படிங்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. இப்படி ஒரே மேடையில ரெண்டு பேருக்குமே கல்யாணமாச்சு. மருமகங்க ரெண்டு பேரும் மாமியார் வீட்டுக்கு கால் எடுத்து வச்சாங்க. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க மருமகங்களே, என்னோட பசங்களை நீங்க தான் நல்லபடியா பாத்துக்கணும். என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் உங்க அம்மா மாதிரி என்ன பாக்கலாம். முக்கியமா பெரிய மருமகளான வனஜா, எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை நீதாம்மா நடத்தணும். என்னோட பெரிய மருமக ரொம்ப அப்பாவிமா. இங்க பாருமா வனஜா, நீதான் என் பையனை பத்திரமா பாத்துக்கணும். இங்க பாருமா ரூபா, நீ என்னவோ பக்கத்து வீட்டு பொண்ணு, உன் புருஷனை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, சிரிச்சுக்கிட்டே மயக்கிடுவான், பாத்துக்கம்மா. என்னம்மா ஏதோ காசிக்கு போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நைட்டு வரைக்கும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போறீங்களா? நாங்க என்ன சின்ன பசங்களா? பெரியவங்கம்மா, எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு எல்லாமே தெரியும். அட படவா! சாரதம்மா தன்னோட மருமக பசங்க கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாருமே படுத்து தூங்கிட்டாங்க. விடிய காலையிலேயே பெரிய மருமகளான வனஜா எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாமே செஞ்சு முடிச்சா. இப்படி எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரூபா எந்திரிச்சு ஏதோ வேலை செய்யற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சாரதம்மா தன்னோட ரெண்டு மருமகங்க ஒன்னா சேர்ந்து வீட்டு வேலை செய்யறாங்கன்னு நினைச்சாங்க. உங்களை இப்படி பார்க்கவே ரொம்ப பெருமையா இருக்குமா. காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை செய்யற மருமகங்களை பார்த்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அத்தை, டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா? அத்தை, உங்களுக்காக சுக்கு காப்பிய போட்டு தரேன், குடிக்கிறீங்களா? என்னது சுக்கு காப்பியா? குடுமா, குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு ரூபா. சாரதம்மா அப்படி கேட்ட உடனே ரூபாவுக்கு டென்ஷன் ஆயிப்போச்சு. பெரிய மருமக அவ வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ரூபாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்து வீட்டு ஜன்னல்ல இருந்து அவளோட அம்மாவை கூப்பிட்டு சுக்கு காப்பி போட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்டா. என்னடி, வீட்டு பக்கத்துலயே அம்மா வீடு இருக்குன்னு ஜன்னல்ல இருந்தே கூப்பிடுறியா? அம்மா, அத்தைக்கு சுக்கு காப்பி வேணுமா, எனக்கு போட தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, கொஞ்சம் போட்டு குடுக்கறது. அதுக்கு தாண்டி முதல்லயே சொன்ன வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கத்துக்கோ அப்படின்னு. பாரிஜாதம் தன்னோட மகளை திட்டிக்கிட்டு சுக்கு காப்பி போட்டு பொண்ணுகிட்ட கொடுத்தா. அந்த காப்பிய கொண்டு வந்து ரூபா அத்தைகிட்ட கொடுத்தா. மாமியாரு அந்த காப்பிய குடிச்சிட்டு, ஆஹா, இந்த மாதிரி ஒரு காப்பிய நான் குடிச்சதே இல்ல, உண்மையிலேயே இது ரொம்ப நல்லா இருக்குமா, இந்த சுக்கு காப்பினா எனக்கு ரொம்ப பிடிக்குமா. நான் சமையலெல்லாம் ரொம்ப நல்லா செய்வேன் அத்தை, வேணும்னா பக்கத்துல இருக்கிற எங்க அம்மா கிட்ட கேட்டு பாருங்க. அதெல்லாம் எதுக்கு ரூபா கேட்டுக்கிட்டு? சாரதம்மா ரூபா பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மருமகளான வனஜா எல்லா சமையலையும் செஞ்சு வச்சா.
எல்லாருமே வந்து சாப்பிட உக்காந்தாங்க. இப்படி ரெண்டு மருமகங்க பரிமாறும்போது வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க. அம்மா, இப்ப உங்களுக்கு வேலை மிச்சம் தானே? சமையலெல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? என்ன அண்ணன், அண்ணி தான் இந்த சமையலை செஞ்சாங்க, என்ன பேச மாட்டேங்கிறீங்க? ஆ, சமையலெல்லாம் ரொம்ப நல்லா ருசியா இருக்கு. ஆஹா அண்ணன், இந்த மாதிரி சமையல சாப்பிடணும்னா நீங்க புண்ணியம் பண்ணிருக்கணும். அப்போ இதுக்கு முன்னாடி நீங்க நல்ல சாப்பாடு சாப்பிடலையா? என் சமையல் உங்களுக்கு அவ்வளவு போர் அடிச்சு போச்சா? சரிங்கம்மா, அம்மா சமையல் எப்பவுமே ஸ்பெஷல் தான். அம்மாக்கு அடுத்ததுதான் எல்லாருமே. இப்படி எல்லாருமே வீட்ல உக்காந்து சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்கள பார்த்து வனஜாவும் ரூபாவும் பரிமாறிக்கிட்டு சந்தோஷப்படுவாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. சமையலறையில எப்பவுமே வனஜா சமைக்கிறது பார்த்து சாரதம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ரூபாவை பார்த்தா அவ ரூம்ல கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. சாரதம்மாவுக்கு கோவம் வந்து தன்னோட ரெண்டு மருமகங்களையும் கூப்பிட்டாங்க. என்னாச்சு அத்தை? ஏன் அத்தை அவ்வளோ கோவமா இருக்கீங்க? என்ன நடந்துச்சு? நான் எல்லாரோட சந்தோஷத்துக்காக இந்த முடிவை எடுத்திருக்கேன். இன்னையிலிருந்து நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா சமையல் செஞ்சு உங்க புருஷனுக்கு கொடுங்க. ஏன் அத்தை இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க? என்ன அத்தை நடந்துச்சு? ஒருத்தர் வேலை செய்யும்போது இன்னொருத்தர் படுத்து தூங்குறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுக்குதான் நீங்க ரெண்டு பேருமே தனித்தனியா சமையல் செய்யுங்க. நான் சொன்ன விஷயத்துக்கு யாருமே முடியாதுன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லி சாரதம்மா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மறுநாள்ல இருந்து வனஜா தன்னோட மாமியாரான சாரதம்மா சொன்ன மாதிரி அவளுக்கும் அவ புருஷனுக்கு மட்டுமே சமைச்சா. ரூபா மட்டும் அவளுக்கு சமையல் செய்ய தெரியாதுன்ற காரணத்தினால பக்கத்து வீட்டு பாரிஜாதங்கிட்ட இருந்து சமையல செஞ்சு வாங்கி அவ புருஷனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் சாரதம்மா தன்னோட மருமகளான ரூபா செய்யற வேலைய பார்த்தாங்க. என்னம்மா ரூபா, இப்படி நீ பண்றது நல்லா இல்லையே. மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிறந்த வீட்டுல இருந்து எதையுமே வாங்க கூடாது. ஆனா நீ உன் பிறந்த வீட்டுல இருந்து எப்பவுமே சமையல நம்ம வீட்டுக்கு கொண்டு வர, இது தப்பு இல்லையா? அத்தை, அது வந்து இங்க பாருமா ரூபா, இந்த விஷயம் எனக்கு முதல்லயே தெரியும். வீட்ல என்னைக்குமே நீ சமையல் செய்யறத நான் பார்த்ததே இல்ல. எல்லா வேலையும் வனஜா தான் அதிகமா செய்யறா. அதுக்குதான் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களே சமைச்சுக்குங்கன்னு சொன்னேன். அப்பாவாவது நீ மாறிடுவேன்னு யோசிச்சேன். ஆனா நீ மாறவே இல்ல. பக்கத்திலே உன் அம்மா வீடு இருக்குன்னு இப்படி நீ பண்றது தப்புமா? என்ன மன்னிச்சிடுங்கத்த, எனக்கு சமையல் வராது. அந்த விஷயம் சொன்னா எங்க நீங்க திட்டுவீங்கன்னு தான். சமையல் தெரியலனா என்ன ரூபா, உங்க அக்கா வனஜா செய்யறால, அவகிட்ட கேளு, கத்துக்கோ, அதுக்கப்புறம் செய். தெரியாத ஒரு விஷயத்த கேட்டு கத்துக்கிறதுல தப்பில்லம்மா, அது ரொம்ப நல்ல வேலை.
என்ன மன்னிச்சிடுங்கத்த. கவலைப்படாத ரூபா, நான் இருக்கேன்ல. ஒரே வாரத்துல உனக்கு நான் சமையல கத்து கொடுக்கறேன் வா. Thanks அக்கா. இங்க பாருமா ரூபா, குடும்பம் அப்படிங்கிறது சமுத்திரம் மாதிரி. அதுல எல்லாருமே நீச்சல் அடிச்சாலும் அவங்கள கரைக்கு கொண்டு வர்றது அந்த வீட்டு பொம்பளைங்க தான். ஒன்னா சேர்ந்து இருக்கிற இடத்துல சண்டை இருக்க கூடாது. வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எதுவுமே மூடி மறைக்க கூடாது. குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே தன்னோட ஜனங்கன்னு நினைக்கணும். கூட்டு குடும்பத்துல ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தருக்கு பிடிக்காதது, வயித்தெரிச்சல் எல்லாம் இருக்க கூடாதுமா. அதுதான் எல்லாருக்குமே நல்லது. இதுக்கப்புறம் நீங்க ஒத்துமையா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். சரிங்கத்த, உங்க மனச கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டேன், மன்னிச்சிருங்கத்த. வா வா ரூபா, நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல குழம்ப வைக்கலாம். ரூபா வனஜா ரெண்டு பேரும் சமையல் அறைக்குள்ள போனாங்க. அவங்கள பார்த்த சாரதம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ரூபா கூட ரொம்ப நல்லா சமையல் செய்ய கத்துக்கிட்டா. ரூபா கிட்ட மாற்றத்தை பார்த்து மாமியாரு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மருமகங்க பசங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி வீட்ல யாருக்குமே எந்த பிரச்சனை வராத மாதிரி எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி சாரதம்மா பாத்துக்கிட்டாங்க. உமாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மருமகளான சர்மிதா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிறிஸ்மஸ் பண்டிகைய கனமா கொண்டாடினா. காலையில இருந்த வீட்டை ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணா மகனான ரமேஷ். இங்க பாருப்பா, அந்த செவருக்கு பெயிண்ட் அடிக்கணும், யாரையாவது கூட்டிட்டு வந்து சீக்கிரமா செய். அது மட்டும் இல்ல, கிறிஸ்மஸ் ட்ரீய வேற வாங்கிட்டு வரணும். அப்பப்பா அம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல நீங்க வீட்டுக்குள்ள போங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலைய சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்கத்த, நம்ம ஸ்டேட்டஸுக்கு எந்த விதத்திலையும் குறைச்சல் வராத மாதிரி நம்ம கிறிஸ்மஸ் பண்டிகைய கொண்டாடணும். நம்ம வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வர போறாரு. அப்படியே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல, அவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்யணும். அது மட்டும் இல்ல, வீட்டுக்கு முன்னாடி டெக்கரேட் கூட பண்ணணும். இங்க பாரு, அதெல்லாம் செய்யணும்னா ரொம்பவே செலவாகும். செலவு குறைவா ஆகுற மாதிரி பண்ணு. அதெல்லாம் முடியாது. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. நான் ஒரு விஷயத்துக்கு ஒரு தடவை கமிட் ஆயிட்டேன்னா அவ்வளவுதான். நீ என் பேச்ச கேட்கவே மாட்ட. என்னம்மா நீங்க கூட உங்க மருமக சொன்ன மாதிரியே செய்ய போறீங்களா? ஆமாண்டா, என் மருமக என்ன சொல்றாலோ அதபடிதான் நான் கேட்டு நடப்பேன். இங்க பாருமா மருமகளே, பாட்டு பாடுறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு கூட ஜனங்களை இந்த இடத்துக்கு வர சொல்லு. சரி அத்த, சொல்றேன். நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம கிறிஸ்மஸ் பண்டிகைய கொண்டாடுறது வேண்டாவா? போன தடவை எல்லாருமே சொன்ன மாதிரி இந்த தடவை கூட இவங்க வீட்டுல எவ்வளவு நல்லா கொண்டாடுறாங்கன்னு சொல்லணும். அது அது என் மருமக அப்படின்னா. உமா சர்மிதா அப்படி பேசுறத பார்த்து ரமேஷ் கண்ணீரை விட்டான். ரமேஷ பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா, நாங்க என்னவோ எங்க ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். நீ என்ன பொட்ட பொண்ணு மாதிரி கண்ணீரை விட்டுக்கிட்டு இருக்க? ஏன் காசு அதிகம் செலவாகுது அப்படின்னா என்ன உன் பிரச்சனை? ஏங்க நீங்க எதுக்காக கஷ்டப்படுறீங்க சொல்லுங்க?
நான் எதுக்காக இவ்ளோ கவலைப்படுறேன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு கூட என்ன பார்த்து நீங்க ரெண்டு பேரும் இப்படி கேக்குறீங்களா? ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அவங்கள கூப்பிட மாட்டீங்களா? இல்ல அவங்க ஞாபகத்துக்கு வரலையா? அவங்க அண்ணா யாருங்க? அவங்க அண்ணா யாருடா? அம்மா, உங்க கண் என்ன நெத்திலியா வச்சிருக்கீங்க? தம்பி ராஜு ஞாபகத்துக்கு வரலையா? அவங்களை எப்படி மறந்த சர்மிதா? ரமேஷ் அப்படி சொன்ன உடனே உமாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அதே மாதிரி சர்மிதாக்கு கூட ரொம்பவே கோவம் வந்துச்சு. இங்க பாருங்க, நான் பணக்கார மருமக, நான் காசு எடுத்துக்கிட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனா உங்க தம்பி ஏழை பொண்ண கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. காசு இல்லாத பொண்ண என் வீட்டு மருமகளா நான் ஏத்துக்குவேனா? நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து எங்களுக்கு அக்கறை இல்ல. அதுக்குதான் உன் தம்பி கல்யாணம் பண்ண குணஸ்ரீய கூட நாங்க வீட்டுக்குள்ள சேர்த்துக்கவே இல்ல. அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்றாங்க. அதோ அங்கெங்கோ எங்கம்மா எங்கம்மா சர்மிதா இருக்காங்க? அதுதான் அத்தை, அந்த மோரி இருக்குல்ல, அந்த பக்கம் தான் வாழ்றாங்க. முந்தா நேத்து திங்ஸ் வாங்கிட்டு வர அந்த வழியா தான் போனேன். என்ன வாழ்க்கை வாழ்றாங்களோ அவங்களும் அவங்க போடுற துணியும். சீச்சி, அவங்கள பார்த்த உடனே எனக்கு வாமிட்டே வந்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த வழியா நான் போகவே மாட்டேன் அத்தை. என் வயித்துல அவன் பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். போய் போய் அந்த மோரியில இருக்கிற பொண்ண போய் அவன் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வந்திருக்கானே. அவனை பத்தி யோசிக்கும் போதே எனக்கு அவனை கொல்லணும்னு கோவமே வருது. சீச்சி, இதுக்கப்புறம் அவனை பத்தி பேசவே கூடாது. இங்க பாரு ரமேஷ், நீ உனக்கு கொடுத்த வேலையை செய். அனாவசியமா தேவையில்லாத விஷயத்த பத்தி எல்லாம் பேசாத. அப்படி சொல்லி உமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சர்மிதா கூட தன்னோட புருஷனை திட்டிக்கிட்டே கோவமா அங்கிருந்து கிளம்பி ரூமுக்கு போயிட்டா. ஒரு நாள் ரமேஷ் அவன் தம்பி மேல இருக்கிற பாசத்துல தம்பிக்கு புது துணி எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாம ராஜு வீட்டுக்கு போனான். ரமேஷ் தன்னோட வீட்டுக்கு வந்த அண்ணனை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு அண்ணனை பாசத்துல கட்டி பிடிச்சுக்கிட்டா. அந்த இடத்துக்கு குணஸ்ரீ வந்தா. மாமா, எங்க மேல கருணை காட்டுறதுக்காக வந்தீங்களா? ஊரு ஜனங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறீங்களா? புது துணி வாங்கி கொடுக்கறீங்களா? ஊரு ஜனங்க எல்லாம் இத பத்தி சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். கிறிஸ்மஸ் இல்லையா, உங்களுக்காக புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேண்டாம் மாமா, எங்ககிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாம், நல்ல துணிமணி இல்லாம இருக்கலாம், ஆனா கௌரவம் மட்டும் நிறைய இருக்கு மாமா. தன்னோட தம்பியோட வாழ்க்கைய பத்தி யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போனா ரமேஷ். ரமேஷுக்காக வீட்டு வாசல்ல சர்மிதா உமா ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ பார்த்த உடனே, வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி குளிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வாங்க. அந்த தரித்திர வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா? உனக்கு எவ்வளவு தடவைடா சொல்லணும்? எவ்வளவு தடவை சொன்னாலும் புத்தி வராதா? மருமக எவ்வளவு தடவை உனக்கு சொல்லியிருக்கா? மரியாதைக்கு குளிச்சுட்டு துணிய மாத்திட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வா. இப்படி கோவமா ரமேஷ திட்டினாங்க. சர்மிதா உமா ரமேஷ கோவமா திட்டிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அதே மாதிரி ரமேஷ் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போனான். இன்னொரு பக்கம் ராஜு தன்னோட பொண்டாட்டியான குணஸ்ரீ கிட்ட சொல்லி அழுந்துகிட்டு இருந்தான். அம்மாவோட கை சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, எங்க அம்மா என் மேல பாசமே காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு பணம் பைத்தியம் புடிச்சிருக்குங்க. அந்த சர்மிதா அக்கானால அங்க எல்லாருமே மாறிட்டாங்க. எல்லாருக்குமே பணம் பைத்தியம் புடிச்சிருக்கு. நீங்க அவங்கள பத்தி யோசிக்காதீங்க. நம்ம கூட கிறிஸ்மஸ் பண்டிகைய கொண்டாடலாங்க. நம்ம கிட்ட கூட கொஞ்சமா பணம் இருக்கு. அந்த பணத்துல நம்ம கிறிஸ்மஸ் பண்டிகைய கொண்டாடலாம். எங்க நம்ம வீட்டுக்கு டெக்கரேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம வீட்டுக்குள்ள கிறிஸ்மஸ் ட்ரீய கூட வைக்கிறது வேண்டாம். கிறிஸ்மஸுக்காக வைக்கிற ஸ்டார் லைட்டு கூட வைக்கிறது வேண்டாம். பக்தியோட அந்த ஜீசஸ வேண்டிக்கிட்டா போதுங்க, அவரு தாங்க நம்மள காப்பாத்துவாரு. சரி குணஸ்ரீ, நீ சொன்ன மாதிரியே செய்யலாம். வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் பொருளை சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, நீனு கவலைப்படாத. சரிங்க, ஒரு சீட்டுல எழுதி தரேன், அதை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஒரு சீட்ல எல்லாத்தையுமே எழுதி கொடுத்தா. இப்படி ராஜு கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்தா. வீடு முழுக்க அலங்காரம் செஞ்சாங்க. குணஸ்ரீ பைபிள படிச்சு கிறிஸ்மஸ ஆரம்பிச்சா. இந்த பக்கம் சர்மிதா வீட்ல இருந்து ரொம்ப பாட்டு சத்தம் வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அவங்க வீட்ல ஸ்பீக்கர் செட் பண்ணிருந்தாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே சர்மிதா வீட்டுக்கிட்ட தான் இருந்தாங்க. சர்மிதா ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தா. சர்மிதா, இவ்ளோ சவுண்டு வைக்க கூடாதுரி, பாரு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க வாய மூடிட்டு இருங்க. நம்ம பண்டிகை கொண்டாடுறோம்னா எல்லாருக்குமே தெரியணும்ல, அப்பதான் நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாருக்குமே புரியும். அம்மா, நீங்களாவது சொல்லுங்கம்மா. வாய மூடிக்கிட்டு சும்மா இருடா படவா. சர்மிதா வீட்டு முன்னாடி எல்லாருமே சாப்பாட்டுக்காக நின்னுகிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்சம் பேரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, இன்னும் கொஞ்சம் பேரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரொம்ப பாட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப கிராண்டா கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடினாங்க. மறுபக்கம் குணஸ்ரீ தன்னோட புருஷன் கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தா. பிரபுவே, இயேசு கிறிஸ்தரே, எங்களோட கஷ்டத்தை கேளுங்க. நாங்க செஞ்ச தப்ப மன்னிச்சிடுங்கப்பா. எங்களை பார்த்து கேவலப்படுத்துறாங்க, எங்களை கஷ்டப்படுத்தணும்னு பாக்குறாங்க.
அவங்கள எல்லாரையுமே மன்னிச்சிடுங்கப்பா. எங்களுக்கு சாப்பாடு துணிமணி கொடுத்து எங்களுக்கு ஒரு வீடையும் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க. உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்களோட கருணை எங்க மேல இருக்கணும். இப்படி குணஸ்ரீ பிரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு வெளியே இருந்து பெரிய சத்தம் வந்துச்சு. அந்த சத்தத்தை கேட்ட குணஸ்ரீ அதுக்கப்புறம் ராஜு வெளியே வந்து பார்த்தாங்க. தூரத்துல சர்மிதா வீடு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வேகமா ஓடி வந்தாங்க. அங்க போவாங்கட்டியும் வீடு முழுக்க எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அங்க இருந்த ஜனங்க எல்லாம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள ரமேஷ், உமா, சர்மிதா கத்திக்கிட்டு இருந்தாங்க. எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துனா காசு கொடுக்கறோம், எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துனவங்களுக்கு லட்ச ரூபாய் கொடுக்கறோம், காப்பாத்துங்க. சீச்சி, இங்க கூட உங்களுக்கு இந்த பணம் பைத்தியமா? அதோ என் தம்பி ராஜு வந்திருக்கான், கண்டிப்பா அவன் என்ன காப்பாத்துவான். டே தம்பி ராஜு, எங்களை காப்பாத்துடா. வீட்டுக்குள்ள அவங்க எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கும்போது வெளியே குணஸ்ரீ ராஜு தண்ணி ஊத்தி அணைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நேரத்துக்கு அப்புறம் ராஜு குணஸ்ரீ எதேதோ செஞ்சு வீட்டுக்குள்ள போனாங்க. இப்படி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற சர்மிதா ராஜு உமாவை கூட்டிக்கிட்டு வெளியே வந்தாங்க. தண்ணிய ஊத்தி நெருப்ப அணைச்சாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம், எங்க அவங்கள காசு கொடுத்து அனுப்பி வைங்க, நம்மள காப்பாத்துனாங்கல்ல. சர்மிதாவோட பேச்ச கேட்டு ரமேஷுக்கு கோவம் வந்துச்சு. கோவத்துல சர்மிதாவுக்கு ஒரு அறை கொடுத்தான். அப்படி பேசுறதுக்கு நீ வெக்கப்படணும். பணம் எங்கடி இருக்கு? உன் பணம் எல்லாம் அந்த நெருப்புல எரிஞ்சு போச்சு. உயிர் கொடுத்து காப்பாத்திருக்கான், உனக்கு நன்றியே இல்ல. உன்ன மாதிரி ஜனங்களுக்கு இப்படிதான் நடக்கணும். ரமேஷ் அப்படி சொன்ன உடனே சர்மிதா வெக்கப்பட்டு தலகுனிஞ்சு நின்னா. ஒரே வீட்டு மருமகங்க அப்படின்னா அக்கா தங்கச்சிங்க மாதிரி இருக்கணும். உங்கள மாதிரி இப்படி வீட்டுக்குள்ள நெருப்ப தூண்டி விடக்கூடாது அக்கா. இப்பவாவது நீங்க மாறுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க இன்னும் மாறல. அந்த இயேசு கூட உங்கள மாதிரி ஜனங்களை மன்னிப்பாங்கன்னு மட்டும் யோசிக்காதீங்க. கிறிஸ்துமஸோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு? எதிரியே இருந்தாலும் மன்னிக்கணும், மத்தவங்க மேல அன்பு காட்டணும், அதுதான் இயேசு ஸ்தோத்திரம். அது தெரியாத உனக்கெல்லாம் இப்படிதான் நடக்கும். என்னங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். குணஸ்ரீ அவ புருஷனை கூட்டிக்கிட்டு கிளம்பும் போது சர்மிதா அவளை நிறுத்துனா. என்ன மன்னிச்சிடு குணஸ்ரீ, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகங்கன்னு கூட நான் யோசிக்காம உன்னை கேவலப்படுத்திட்டேன். ஆமாமா, எங்களை மன்னிச்சிடுமா. இவ்வளோ நாளா அந்த பணம் எங்க கண்ணை மறைச்சிருச்சு. அப்பா ராஜு, வாப்பா அம்மா கிட்ட. அப்படி கூப்பிட்ட உடனே ராஜு அவங்க அம்மா கிட்ட போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான். சர்மிதா குணஸ்ரீ கூட ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த வீடை சரி பண்ணிக்கிட்டு மறுவது நாள் எல்லாரையுமே கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. இப்படி குடும்பத்தோட எல்லாருமே சேர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகைய கொண்டாடினாங்க. இப்படி எந்த பிரச்சனையுமே இல்லாம அந்த குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சு.